ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு கல் வச்ச தோடு. இதில் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கோல்டில் வைக்கிற அந்த ஏடி ஸ்டோன்ஸ் மட்டும்தான் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம போட்டுட்டு போகும்போது அந்த கிளிட்டரிங், அந்த கோல்டு போட்ட ஃபீல் அப்படியே நமக்கு இருக்கும். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ரவுண்டு தோடு, ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி, கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்பாங்க, ஒரு சில பேர் எனக்கு பார்வையாக இருக்கணும், பெருசாக இருக்கணும்பாங்க. அந்த மாதிரி எப்பேற்பட்ட உங்களுக்கு மாடல் எந்த மாதிரி வேணும் அப்படின்னாலுமே எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஜிம்கீஸ் வந்து சின்ன பசங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் போட்டுக்கலாம். ஈவன் மேரேஜ் ஆனவங்க கூட இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தோடு, கல் வச்ச தோடு போட்டு அதுக்கு கீழே ஜிம்கி போட்டால் அது ஒரு தனி அழகு தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தோடு ஜிமிக்கி வாங்கணும்னா குறைஞ்சது 60,000 70,000த்துக்கு மேலே வந்துடுது. ஒரு பவுனே உங்களுக்கு 1 லட்சம் கிட்ட வந்து 80,000த்துக்கு மேலேயே வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் 1 லட்சத்தை தொட்டுடும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோல்டுலேயே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படியும் முக்கால் பவுனுக்கு மேலே இருக்கும். முக்கால் பவுன்னு நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 60,000த்துக்கு மேலே கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அதெல்லாம் வாங்கிறதுக்கு இதை அழகாக நம்ம இந்த மாதிரி வாங்கி அழகாக சிம்பிளாக நம்ம இதெல்லாம் வந்து நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கிடைக்கிது. இதை நீங்கள் உள்ளே வச்சு போட்டுருந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே எஸ்பெஷலி என்ன இன்னும் சொல்லணும் அப்படின்னாக்க பியூர் ஐம்பொன்னில் நம்ம கோல்டு ஏற்றி உருவேற்றி தான் கொடுக்குறோம். நான் செயின் மாடல் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் வீடியோவில். நீங்கள் பார்க்காதவன் Madurai Mala யூடியூப் சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முறுக்கு செயின்னா அச்சு அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். திருமங்கலி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் நான் போன வீடியோவில் தான் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தோடு ஜிமிக்கி மாடல்ஸ் வேணும் அப்படிங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது மாடல் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று எல்லாமே நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். நம்ம கோல்டில் வாங்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம போனாலுமே எப்படியுமே ஒரு சின்ன ஒரு தோடு ஜிமிக்கி வாங்கணும் அப்படின்னாலும் கூட 60,000 70,000 கையில் வச்சுருந்தா தாங்க போக முடியும். ஏன்னா இது அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு 600, 500, 800 அந்த மாதிரி டிபெண்ட்ஸ் அப்போ அந்த மாடலையும் அந்த கல் அந்த கோல்டு ஜிமிக்கி பெருசாக இருந்தால் கொஞ்சம் கூட, சின்னதாக இருந்தால் காசு கொஞ்சம் கம்மி. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒன்லி 500 to 1000க்குள்ளே உங்களுக்கு அழகான மாடல்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாடல் நீங்கள் வேணும்னு சொன்னாலும் அதே மாதிரி காமிக்கிறதுமே உங்களுக்கு நிறைய மாடல்ஸும் எடுத்து கடைக்கு நீங்கள் சிம்மக்கல் அந்த தளவாய் தெரு வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் அங்கே தான் இருக்குது. அம்மன் கோயில் கிழக்கு வாசல் பக்கம் அங்கேயும் நீங்கள் போயும் பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இந்த மாதிரி எனக்கு வேணும்னாலும் நீங்கள் இதுலேயே நீங்கள் நம்பருக்கு ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நான் எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பாடங்களை எவ்வளோ அழகாக இருக்குது. இது காலேஜ் கேர்ள்ஸும் போட்டுக்கலாம், சின்ன 10-12 வயசு குழந்தைகளும் போட்டுக்கலாம். ஈவன் 30 வயசு 35 வயசு அந்த மாதிரி ரேஞ்சு. மேரேஜுக்கு எங்கேயோ போகிறோம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன், இந்த சாரீ கட்டிட்டு போகணும் அப்படிங்கிறவங்க அழகாக இந்த மாதிரி போட்டு போனீங்கன்னா பயங்கர ராயலாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு தங்கம் இல்லையே, ஐயோ காசே கிடையாது, இப்படி ஏறி போயிடுச்சே அப்படிங்கிற ஃபீலிங் யாருக்குமே வேண்டாம். கல் வச்சதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. பெரிய தோடு ஒரு சில பேருக்கு பிடிக்கும், அதுவும் இருக்குது. விசிறி மாடல் பிடிக்கும், அதுவும் இருக்குது. விசிறி மாடல்லே நிறைய ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும், அதுவும் இருக்குது. உங்களுக்கு சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஸ்டெட்டு, அதே மாதிரி ஓவல் ஷேப்பில் ஒரு இது ட்ராப்ஸ் மாதிரி தொங்குது பார்த்தீங்களா? இந்த நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா? ஜிமிக்கிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்டோன் வச்ச தோடில் ஸ்டார் மாதிரி இருக்குது, விசிறி மாதிரி இருக்குது, விசிறியிலேயே நிறைய ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது. ஒரு சிலவங்களாம் பெரியவங்கெல்லாம் பெருசாக போடுவாங்க, அந்த மாதிரி மாடல்ஸும் இருக்குது. என்ன வேணுமோ எல்லாமே இங்கே இருக்குது.